வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வாங்க நம்ம அடுத்த கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு கதைக்கு நான் ஒரு சின்ன முன்னுரை தரேன். என்னன்னா, இது வழக்க வழக்கமாக நம்ம குடும்பத்தில், நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் ஜாதகம். இந்த ஜாதகம், ஜோசியம் இதையெல்லாம் நம்பி ஏமாந்தவங்க, வாழ்க்கையை விட்டவங்க, வாழ்க்கையில தோத்தவங்க பல பேர். இன்னும் சொல்லப்போனால் முக்கியமாக கல்யாணத்தில் இந்த ஜாதகத்தால் எத்தனையோ காதலர்கள் பிரிஞ்சிருக்காங்க. அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அந்த பாதிப்பை உள்ளாக்கியவங்களுக்கும் தான் இந்த கதை. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த தெனாலிராமன் கதை கேட்டாது அவங்களாம் திருந்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். Krishnadevaraya ரொம்பவே வீரமானவர். அவருடைய வீரத்துக்கு நிகர் யாரும் இல்லை. அப்படி இருக்க கிருஷ்ணதேவராயருக்கு ஏனோ போர் பிடிக்கல. ஏன்னா நிறைய உயிர்கள் சேதமாகிறது அப்படின்றது அவருடைய எண்ணம். அதனால அவருக்கு போரும் பகையும் பிடிக்காது. இதற்கு மாறா அவருக்கு அமைதியும் நல்லுறவும் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு நட்பு பாராட்டுறது ரொம்ப பிடிக்கும். இப்படி இவர் சாந்தமா இருக்கிறதுனால இவரை குறைச்சி எடை போட்டாரு விஜய்பூர் மன்னர். அவரு நாட்டை கைப்பற்றுறதுக்கு ரொம்பவே முயற்சிகள் செய்தார். இதை கேள்விப்பட்ட Krishnadevaraya பல முறை நல்லுறவுக்காக அவர்கிட்ட சொல்லிவிட்டாரு. ஆனாலும் அவர் அதுக்கு ஒத்து வரல. இதுக்கு மேல நம்ம சும்மா இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவராயரும் போருக்காக முயற்சிகள் செய்தார். படைகளை திரட்டி அவை அமைத்து என்ன செய்யலான்னு எல்லாத்தையுமே திட்டம் தீட்டினாரு. திட்டங்கள் தீட்டிட்டு தன்னுடைய நாற்படைகளையும் அதுக்கு தயார்படுத்தினாரு. எல்லாமே தயாரா இருக்காங்க. இப்ப அங்க அந்த பிரம்மபுத்திரா ஆத்தை கடந்து போய் விஜய்பூர் மன்னனோட போர் புரியறதுதான் மிச்சம். இந்த நிலையில இந்த விஜய்பூர் மன்னன் கிருஷ்ணதேவராயரை எப்படியாவது முடக்கணும்னு நினைச்சாங்க. வீரத்தால் மோதுறதை விட அவரை தந்திரத்தால் அடிக்கணும்னு நினைச்சாங்க. அதனால அவர் ஒரு குறுக்கு வழியை யோசிச்சாரு. கிருஷ்ணதேவராயருக்கு இந்த ஜோசியம், ஜாதகம் இது எல்லாத்து மேலேயும் நம்பிக்கை உண்டு. நம்ம முன்னையே பார்த்திருப்போம்ல, அதனாலதான் புரோகிதருக்கு தெனாலிராமன் சூடு வச்சிருப்பாரு. இருந்தாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் அவர் மனசு மாறிட்டாரு. அப்பயும் அவருக்கு அந்த ஜாதகத்து மேல இருந்த நம்பிக்கை இன்னும் முழுசா போகாமே இருந்துச்சு. இதை பயன்படுத்திக்க விஜய்பூர் மன்னன் முடிவு செஞ்சான். அவரு கிருஷ்ணதேவராயர்கிட்ட எப்படி அணுகலான்னு பல திட்டங்கள் தீட்டி கடைசியா அதை ஒன்ன வெற்றிகரமா நடத்தி காட்டினார். அவரு கிருஷ்ணதேவராயருடைய நாட்டுல அவருடைய அரண்மனையில இருக்கிற ஜோசியரை கிட்ட தன் ஒற்றர் மூலியமா பேச ஆரம்பிச்சாரு.
அப்படி பேசி Krishnadevaraya போருக்கு வராதபடி செய்யுமாறு கேட்டுக்கிட்டாரு. இந்த ஜோசியர் ஒத்துக்கிட்டார். அன்னைக்கு அவை கூடுச்சான். அப்ப Krishnadevaraya தான் போர் புரிய போறத பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாராம். அப்ப அந்த ஜோசியர், மன்னா, உங்களுக்கு ஜாதகத்துல கட்டம் சரியில்லை. என்ன சொல்றீங்க ஜோசியரே அப்படின்னு மன்னர் கேட்டாராம். இல்ல மன்னா, உங்களுக்கு நாள் கோள் நட்சத்திரம் எல்லாத்தையுமே பார்த்தேன். இப்போதைக்கு எதுவுமே உங்களுக்கு சாதகமா இல்லை. நீங்க எது செஞ்சாலும் இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தள்ளி போடுங்க. அதனால இப்போதைக்கு நீங்க விஜய்பூருக்கு படையெடுத்து போறது நல்லதில்லை. ஏன்னா சூரியன் சந்திரனை பார்க்கறான், சந்திரன் சனியை பார்க்கறான், இந்த பாலா போன சனி உங்களை பார்க்கறானே அப்படின்னு சொன்னாராம். இதெல்லாம் கேட்ட Krishnadevaraya ரொம்பவே மனம் குழம்பி போயிட்டாராம். என்னது இது, எல்லாமே சரி படையா திரட்டி வச்சாச்சு, கிளம்புறதுதான் மிச்சம், இப்ப வந்து இப்படி சொல்றீங்களே ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல மன்னா, கட்டத்துல இருக்கிறது தான் நான் சொன்னேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் இல்லை மன்னா அப்படின்னு அந்த ஜோசியர் சொன்னாராம். கிருஷ்ணதேவராயருக்கு ரொம்பவே மன வருத்தமா இருந்துச்சாம். அவருக்கு தான் உதவ நம்ம தெனாலிராமர் இருக்காரே, அவரை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொன்னாராம். இதை என்கிட்ட விட்டுருங்க, நீங்க நிம்மதியா படுத்து தூங்குங்க, போர் புரியறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க அப்படின்னு தெனாலிராமன் சொன்னாராம். சரின்னு சொல்லிட்டு மன்னரும் அவர்கிட்ட இதை விட்டுட்டு அவர் நிம்மதியா போய் படுத்தாராம். அடுத்த நாள் அவை கூடிச்சான். மன்னரும் தெனாலிராமன் கிட்ட விசாரிச்சியா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாராம். தெனாலிராமன் சொன்னாராம், ஆமா மன்னா, இந்த ஜோசியர் சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு சொன்னாராம். கிருஷ்ணதேவராயரும் என்ன தெனாலிராமா அப்படின்னு கேட்டாராம். ஆமா, இவர் சொன்னது சரிதான், உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொன்னாராம். சரி விடு, அப்ப போரை தள்ளி வச்சிடலாமா அப்படின்னு கேட்டாராம். ஆமா மன்னா, தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட ஜோசியருக்கே ஆச்சரியமா, எப்படியும் தெனாலிராமன் நம்ம குட்டை உடைச்சிருவாருன்னு நினைச்சிட்டு இருந்தாராம். ஆனா இவர் என்ன நமக்கு சாதகமா பேசுறாருன்னு நினைச்சாராம். கிருஷ்ணதேவராயருடைய முகம் வாடி போயிடுச்சான். தெனாலிராமன் தொடர்ந்து பேசினாராம். ஆமா மன்னா, நேரம் சரியில்லை, ஆனா அது உங்களுக்கு இல்லை, இந்த ஜோசியருக்கு அப்படின்னு சொன்னாராம். உடனே ஜோசியர், என்ன தெனாலிராமன் அப்படி சொல்ற அப்படின்னு. இல்ல ஜோசியரே, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஜோசியத்தை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டாராம். நான் என்னுடைய 20வது வயசுல தான் ஜோசியத்தை பாக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப நீங்க யாருடைய எதிர்காலத்தை பத்தி வேணா நீங்க கணிச்சு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டாராம். கண்டிப்பா சொல்லுவேன் தெனாலிராமா அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, சரி, உங்களுக்கு ஆயுள் காலம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாரா. என்னுடைய ஆயுள் காலம் 85 வயசு, எனக்கு இப்ப 65 வயசு தான் ஆகுது, இன்னும் 20 வயசு வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன், எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னாராம். அப்படியா ஜோசியரே அப்படின்னு சொன்னாராம் தெனாலிராமன். ஜோசியரும் சிரிச்சுக்கிட்டே ஆமான்னு சொன்னாராம். ஆனா அது சுத்த பொய் அப்படின்னு தெனாலிராமன் பேசினாராம். இந்த ஜோசியர் என்ன சொல்றா தெனாலிராமா அப்படின்னு கேட்ட மறுநொடியே தெனாலிராமன் வாளை எடுத்து அந்த ஜோசியருடைய தலையை வெட்டிட்டாராம். இந்த பார்த்த மன்னர் என்ன செய்யற தெனாலிராமா அப்படின்னு பதறிட்டாராம். பொறுங்க மன்னா, நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். இவரு இந்த விஜய்பூர் மன்னன் கிட்ட அவருடைய ஒற்றன் கிட்ட ஜோசியர் ஒரு மாலை வேளையில பாழடைஞ்ச மண்டபத்துக்கிட்ட அந்த விஜய்பூர் ஒற்றன் கிட்ட பேசுறத நம்ம ஆட்கள் பார்த்துருக்காங்க. அதனால கண்டிப்பா இவரு உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு அந்த விஜய்பூர் மன்னன் சொன்னதை வச்சுதான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணதேவராயருக்கு புரிஞ்சிச்சாம். அப்புறம் அவர் அந்த ஊர்லயே மற்றொரு நல்ல ஜோசிக்காரரை கூப்பிட்டு கேட்டாங்களாம். அந்த ஆருடம் எல்லாமே பொய் அப்படின்னு சொன்னாராம். இப்ப கிருஷ்ணதேவராயருக்கு நேரம் நல்லா இருக்குதுன்னு அவர் போய் போர் புரிஞ்சாருன்னா நிச்சயம் அவருக்கு வெற்றி தான்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் Krishnadevaraya தன்னுடைய படைகளை திரட்டிக்கிட்டு பிரம்மபுத்திரா நதியை கடந்து போய் விஜய்பூர் மன்னனையும் வென்றாராம்.